தமிழர் விவகாரங்களில் ஆளும் தரப்பையும் இணைத்து ஓரணியாக பயணிக்க உத்தேசம். செல்வம் அடைக்கலநாதன். அகதிகளாக எல்லோரும் வர முற்பட்டால் இலங்கைக்கு நெருக்கடி. ரோஹிங்கிய அகதிகளை மீள அனுப்புவது குறித்து அவதானம். அரசாங்கம். தனியார் வாகன இறக்குமதிக்கு தயாராகும் அரசாங்கம். முன்னூறு வீத வரி அறவீடு. துமிந்த சில்வாவின் சிகிச்சை அறை புகைப்படங்களை வெளியிட்டு சிறைச்சாலைகள் திணைக்களம். சர்வதேச நாணய நிதியத்திற்கு எதிராக கொழும்பில் கூட்டம். அரசாங்கத்திற்கு பகிரங்க சவால். கிளீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டத்தின் கீழ் நடைபாதை வியாபாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை. ரவிகரன் எம்பி மற்றும் வடக்கு ஆளுநரிடையே விசேட கலந்துரையாடல். சீனாவுக்கு விஜயமாக உள்ள இலங்கை ஜனாதிபதி. மஹிந்தவின் பாதுகாப்பு குறித்து சி வி விக்னேஸ்வரன் கருத்து. தமிழ் தேசிய கட்சிகளுக்கு இடையில் இணக்கப்பாட்டை வலியுறுத்தும் தமிழரசு எம்பி. எக்னலிகொட சுட்டுக் கொல்லப்பட்டாரா? அனுர அரசிடம் நீதியை கோரும் மனைவி சந்தியா. இரண்டு நாடுகளிடமும் கப்பம் கோரிய முன்னாள் அமைச்சர்கள். இலங்கைக்கு ஏற்பட்ட பேரிழப்பு. புதிய அரசியலமைப்பு உருவாக்க விடயத்தில் தமிழ் தேசிய கட்சிகள் ஒருமித்த பொது நிலைப்பாட்டை எட்டுவதற்கு முன்னெடுக்கப்பட்டு வரும் முயற்சிகளுக்கு தாம் முழுமையான ஒத்துழைப்பை வழங்கி வருவதாக சுட்டிக்காட்டிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், அரசியல் தீர்வு மற்றும் வடகிழக்கில் நிலவும் ஏனைய பிரச்சினைகள் உள்ளிட்ட தமிழர் நலன் சார்ந்த பொது விவகாரங்களில் வடகிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஆளும் தரப்பு உறுப்பினர்களையும் இணைத்து ஓரணியாக செயற்படுவதற்கு உத்தேசித்திருப்பதாக தெரிவித்தார். பொது தேர்தல் முடிவுகளை அடுத்து எதிர்வரும் காலத்தில் அரசாங்கத்தினால் புதிய அரசியலமைப்பு உருவாக்க முயற்சிகள் முன்னெடுக்கப்படும் போது குறைந்தபட்சம் அவ்விடயத்தில் மாத்திரமேனும் தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றுபட்டு செயற்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டை கடந்த காலங்களில் வெளிப்படுத்தியிருந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அதனை முன்னிறுத்தி இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற குழு தலைவர் செல்வம் அடைக்கலநாதன் ஆகியோரை கடந்த மாதம் சந்தித்து கலந்துரையாடியிருந்தார். அதன்போது தமிழர்களுக்கான தீர்வு விடயத்தில் தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டியதன் அவசியத்தை ஸ்ரீதரன் மற்றும் செல்வம் அடைக்கலநாதன் ஆகியோர் ஏற்றுக்கொண்டிருந்தனர். இவ்வாறானதொரு பின்னணியில் தற்போது தமிழ் மக்கள் பேரவையின் தீர்வு திட்ட வரைவு மற்றும் புதிய அரசியலமைப்பு உருவாக்க விடயத்தில் தமிழர்களுக்கான தீர்வு குறித்து கொள்கை ரீதியில் பொது நிலைப்பாட்டை எட்டுதல் என்பன தொடர்பில் தமிழ் தேசிய கட்சிகளின் பாராளுமன்ற உறுப்பினர்களுடன் கலந்துரையாடுவதற்கு உத்தேசித்திருக்கும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எதிர்வரும் ஏழாம் திகதி பாராளுமன்றத்தில் ஸ்ரீதரன் மற்றும் செல்வம் அடைக்கலநாதன் ஆகியோருடன் கலந்துரையாடி அச்சந்திப்புக்குரிய திகதியை தீர்மானிக்கவிருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறார்.
இந்த நிலையில் மேற்குறிப்பிட்டவாறு ஒன்றிணைந்து சந்தித்து பேசுவதற்கு தாம் தயாராக இருப்பதாகவும் அரசாங்கத்தினால் புதிய அரசியலமைப்பு உருவாக்க பணிகள் ஆரம்பிக்கப்படும் போது தமிழ் தேசிய கட்சிகள் கூட்டிணைந்து புதிதாக தயாரிக்கப்பட்ட ஒரு பொதுவான தீர்வு திட்ட முன்மொழிவை சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்தார். அதேவேளை புதிய அரசியலமைப்பு உருவாக்கத்துக்கு அப்பால் தமிழர்களுக்கான அரசியல் தீர்வு, வடகிழக்கு மாகாணங்களில் நிலவும் ஏனைய பிரச்சினைகள் உள்ளிட்ட தமிழர் நலன் சார்ந்த பொது விவகாரங்களில் வடகிழக்கு தமிழ் தேசிய கட்சிகளின் உறுப்பினர்கள் மாத்திரமின்றி ஆளும் தரப்பான தேசிய மக்கள் சக்தியின் வடகிழக்கு உறுப்பினர்களையும் இணைத்துக் கொண்டு ஓரணியாக செயற்படுவதற்கு எதிர்பார்த்திருப்பதாகவும் செல்வம் அடைக்கலநாதன் குறிப்பிட்டார். அதனை இலக்காக கொண்ட நடவடிக்கைகளை எதிர்வரும் காலத்தில் முன்னெடுப்பதற்கு உத்தேசித்திருப்பதாகவும் அவர் கூறினார். முல்லைத்தீவு விமானப்படை முகாமில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள ரோஹிங்கியா அகதிகள் விடயத்தில் நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கமைய நடவடிக்கை எடுக்கப்படும். அந்த அகதிகள் நாட்டில் தங்கியிருக்கும் வரை தேவையான உதவிகளை மனிதாபிமான அடிப்படையில் வழங்கப்படும் என தெரிவித்த கடற்றொழில் நீரியல் வளங்கள் மற்றும் கடல்வள அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், எவ்வாறாயினும் ரோஹிங்கியா அகதிகளை தொடர்ந்தும் நாட்டில் வைத்திருக்கும் தீர்மானத்தில் அதற்கு பின்னர் ஏற்படக்கூடிய விளைவுகள் குறித்து அவதானம் செலுத்த வேண்டும் எனவும் குறிப்பிட்டார். இதுகுறித்து அவர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில், முல்லைத்தீவுக்கு வந்த ரோஹிங்கியா அகதிகள் நாட்டில் தங்க வைத்திருக்கும் வரையில் அவர்களின் அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்பதே அரசாங்கத்தின் நிலைப்பாடாக உள்ளது. ரோஹிங்கியா அகதிகளை நிரந்தரமாக நாட்டில் வைத்துக் கொள்வதா இல்லையா என்பது குறித்து நீதிமன்றத்தில் முன்னெடுக்கப்படுகின்ற வழக்கு தீர்ப்பின் பின்னரே தீர்மானிக்கப்படும். எவ்வாறாயினும் இலங்கையின் தீர்மானத்திற்கு அமைவாகவே ஐக்கிய நாடுகள் சபையின் ஒத்துழைப்புகள் எமக்கு கிடைக்கும். எவ்வாறாயினும் ரோஹிங்கியா அகதிகளை தொடர்ந்து நாட்டில் வைத்திருக்கும் தீர்மானத்தில் அதற்கு பின்னர் ஏற்படக்கூடிய விளைவுகள் குறித்து அவதானம் செலுத்த வேண்டும். ஏனெனில் அகதிகளாக எல்லோரும் இலங்கைக்கு வர முற்படுவார்கள். இதனால் பொருளாதார ரீதியிலும் ஏனைய வகையிலும் ஏற்படக்கூடிய நெருக்கடிகள் பாரதூரமானதாக இருக்க வாய்ப்புகள் உள்ளது. மனிதாபிமான அடிப்படையில் உதவிகளை வழங்குவது யதார்த்தமானது என கூறினார். எவ்வாறாயினும் ரோஹிங்கியா அகதிகளை மீண்டும் அவர்களது சொந்த நாட்டிற்கு அனுப்புவது குறித்து பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அரசாங்க தகவல்கள் மேலும் குறிப்பிட்டன. தனியார் பயன்பாட்டிற்கான வாகன இறக்குமதி மீதான கட்டுப்பாடுகள் அடுத்த மாதம் முதல் நீக்கப்படும் நிலையில் அந்நிய செலாவணி வெளியேற்றத்தில் அதன் தாக்கத்தை அரசாங்கம் உன்னிப்பாக கண்காணிக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பொருளாதாரத்தை உயர்த்தும் வரி வருமானத்தை அதிகரிப்பதே வாகன இறக்குமதி தடையை நீக்குவதில் அரசாங்கத்தின் இலக்காக உள்ளது. எனினும் வாகன இறக்குமதியை அனுமதிக்கும் போது இன்னும் ஆபத்து உள்ளது. இது அந்நிய செலாவணி வெளியேற்றத்தையும் ரூபாயின் ஏற்ற இறக்கத்தையும் எவ்வாறு சரியாக பாதிக்கும் என்பது தமக்கே தெரியாது என்று திரைசேரியின் அதிகாரியொருவர் உள்ளூர் ஊடகம் ஒன்றிடம் தெரிவித்துள்ளார்.
எனினும் கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்ட பின்னரே அமெரிக்க டொலருக்கு எதிராக ரூபாய் எவ்வளவு ஏற்ற இறக்கமாக இருக்கும் என்பதை தங்களால் அளவிட முடியும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தனியார் பயன்பாட்டிற்கான வாகன இறக்குமதி மீதான தடையை நீக்குவதற்கான முன்மொழிவு இந்த மாத இறுதிக்குள் அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. அதன் பிறகு அது வர்த்தமானியில் வெளியிடப்பட்டு பிப்ரவரி முதலாம் தேதி முதல் செயற்படுத்தப்படும். வாகன இறக்குமதி தடையை நீக்குவது சர்வதேச நாணய நிதியத்தின் நிபந்தனை என்ற வகையில் கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டவுடன் அது சர்வதேச நாணய நிதியத்திற்கு தெரிவிக்கப்படும் என்றும் திரைசேரியின் அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் அந்நிய செலாவணி வெளியேற்றம் மற்றும் ரூபாய் மதிப்பு தேய்மானம் அதிகமாக நிரூபிக்கப்பட்டால் சில கட்டுப்பாடுகளை மீண்டும் அறிமுகப்படுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்படும் என்று இலங்கை அரசாங்கம் சர்வதேச நாணய நிதியத்திற்கு தெரிவித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய நிலையில் சில வாகன வகைகளில் ஐந்து ஆண்டுகள் வரை பழமையான வாகனங்களை இறக்குமதி செய்யலாம். எனினும் ஏனைய வகை வாகனங்கள் தொடர்பில் இறுதி முடிவு எடுக்கப்படவில்லை என்றும் திரைசேரி அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களுக்கு முன்னூறு வீதம் வரை வரி விதிக்கப்படும். மேலும் இந்த வரியில் எந்த குறைப்பும் இருக்காது என்று அந்த அதிகாரி தெரிவித்துள்ளார். வாகன இறக்குமதியை அனுமதிப்பதன் மூலம் அரசாங்கம் ஆண்டுக்கு ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர் வரை வருமானம் ஈட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். பொருளாதார நெருக்கடிக்கு முன்னர் சுமார் இரண்டாயிரத்தி இருநூறு வாகன அனுமதிகளும் வழங்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் இறக்குமதி கட்டுப்பாடுகளை நீக்குவதற்கான இரண்டாம் கட்டத்தின் கீழ் இந்த இறக்குமதிகளை அனுமதிப்பது குறித்து பரிசீலிக்கப்பட்டு வருவதாக திரைசேரியின் அதிகாரி தெரிவித்துள்ளார். மரண தண்டனை கைதியான துமிந்த சில்வா சிறைச்சாலை மருத்துவமனையில் சிறப்பு வசதிகளை பெறுவதாக வெளியான செய்திகளை சிறைச்சாலை திணைக்களம் மறுத்துள்ளது. மேலும் துமிந்த சில்வா சிகிச்சை பெற்று வரும் அறையின் புகைப்படங்களை வெளியிட்டுள்ளது. சிறைச்சாலை மருத்துவமனையின் அறை எண் மூன்றில் ஐம்பதற்கு மேற்பட்ட கைதிகளுடன் துமிந்த சில்வா சிகிச்சை பெற்று வருவதாகவும் சிறைச்சாலை பேச்சாளர் காமினி வி திசாநாயக்க தெளிவுபடுத்தியுள்ளார். ஆரம்பத்தில் சிறைச்சாலைக்கு மாற்றப்பட்ட போது அவருக்கு சிகிச்சை அளித்த நிபுணரின் ஆலோசனையின் அடிப்படையில் ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர மருத்துவமனையின் இயக்குநர் துமிந்த சில்வாவுக்கு சிகிச்சை அளிக்க பரிந்துரைத்ததாகவும் திசாநாயக்க கூறியுள்ளார். சில்வா தற்போது சிறை மருத்துவர்களின் மேற்பார்வையில் இருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் துமிந்த சில்வா சிறைச்சாலை மருத்துவமனையில் தொடர்ந்து சிகிச்சை பெற வேண்டுமா என்பதை தீர்மானிக்க சிறைச்சாலை திணைக்களம் சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகத்திடம் முறையான கோரிக்கையை முன்வைத்துள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்திற்கு எதிராக கொழும்பு பல்கலைக்கழகத்தில் கூட்டம் ஒன்றை ஏற்பாடு செய்ய உள்ளதாக கலாநிதி நிர்மல் ரஞ்சித் தேவசிறி குறிப்பிட்டுள்ளார். அவர் தனது சமூக ஊடக கணக்கில் ஒரு இடுகையின் மூலம் இதனை தெரிவித்துள்ளார். குறித்த இடுகையில் சர்வதேச நாணய நிதியத்திற்கு எதிராக கொழும்பு பல்கலைக்கழகத்தில் கூட்டம் ஒன்றை ஏற்பாடு செய்துள்ளதாகவும் முடிந்தால் அதை தடை செய்யவும் என்றும் சவால் விடுத்துள்ளார். மேலும் பேராதனை பல்கலைக்கழகத்தில் தாம் ஏற்பாடு செய்யவிருந்த விரிவுரையொன்று அரசாங்கத்தின் பலமான தலையீட்டினால் ரத்து செய்யப்பட்டதாக அவர் முன்னர் குறிப்பிட்டிருந்தார். மேலும் சோசலிச சமத்துவ கட்சி, முன்னாள் சமூகவாதி சோசலிச கட்சி ஆகியவற்றிற்கும் குறித்த கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளார்.
அரசாங்கத்தின் கிளீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டத்தின் கீழ் நடைபாதை வியாபாரிகளுக்கு எதிராக நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அதன் பிரகாரம் எதிர்வரும் காலங்களில் இலைக்கஞ்சி, பழங்கள் மற்றும் உணவுப் பொருட்களை பாதையோரங்களில் விற்பனை செய்ய முடியாது என்று போலீசார் தமக்கு அறிவித்துள்ளதாக முன்னாள் ராணுவ அதிகாரியான அஜித் ஜினசேன தெரிவித்துள்ளார். அத்துருகிரிய பிரதேசத்தில் நடைபாதை வியாபாரத்தில் ஈடுபட்ட ஒருவர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டு கிளீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டத்தை சீர்குலைப்பதாக அவருக்கு எதிராக வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். போலீசாரின் இவ்வாறான செயற்பாடுகள் காரணமாக இனிவரும் காலங்களில் குறைந்த வருமானம் பெறும் ஏராளமானோர் பாதிக்கப்படும் அபாயம் இருப்பதாகவும் அவர்களுடைய வாழ்வாதாரம் சீர்குலையும் என்றும் அஜித் ஜினசேன தொடர்ந்தும் சுட்டிக்காட்டியுள்ளார். வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகனை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். குறித்த கலந்துரையாடலானது நேற்று வடமாகாண ஆளுநர் செயலகத்தில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா மாவட்டங்களில் உள்ள முக்கிய பிரச்சினைகள் தொடர்பில் பேசப்பட்டுள்ளது. மேலும் இந்த சந்திப்பில் சமூக ஆர்வலர் கிருஷ்ணபிள்ளை சிவகுருவும் பங்கேற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி பதிமூன்று முதல் பதினேழு வரை சீனாவிற்கு அரசு முறை பயணம் மேற்கொள்ள உள்ளார் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன்படி ஜனாதிபதியான பின்னர் அவர் வெளிநாடு ஒன்றுக்கு மேற்கொள்ளும் இரண்டாவது விஜயம் இதுவாகும். இந்த விஜயத்தின் போது அவர் சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் மற்றும் பிரதமர் லீ கியாங் ஆகியோருடன் பேச்சுவார்த்தை நடாத்த உள்ளார். முன்னதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த மாதம் இந்தியாவுக்கு அரசுமுறை பயணத்தை மேற்கொண்டு பிரதமர் நரேந்திர மோடி உட்பட்டவர்களை சந்தித்தார். அத்துடன் இந்தியாவுடன் சில உடன்படிக்கைகளும் இறுதிப்படுத்தப்பட்டன. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்புக்கு ஆறு காவல்துறையினரை போதும் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். தமிழீழ விடுதலை புலிகளினால் மஹிந்த ராஜபக்சவின் உயிருக்கு ஆபத்து இருப்பதாக தெரிவிக்கப்படும் தகவல் தொடர்பில் கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்டுள்ள அவர், தமிழீழ விடுதலை புலிகளை முற்றாக அழித்துவிட்டதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவரது பதவிக்காலத்தில் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளார். அவ்வாறான நிலையில் விடுதலை புலிகளினால் அவருக்கு ஆபத்து இருப்பதாக கூறப்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் மஹிந்தவுக்கு அவரது மெதமுலனை நண்பர்கள், உறவினர்களிடமிருந்து பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கின்றதா என்பது குறித்து தெரியவில்லை. எதுவாக இருந்தாலும் தற்போதைய நிலையில் மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்புக்கு நன்கு பயிற்றப்பட்ட ஆறு காவல்துறையினரை போதுமானவர்கள் என்றும் சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். தமிழர்களுக்கான அரசியல் தீர்வு குறித்து எட்டப்படும் இணக்கப்பாடானது தமிழ் தேசிய கட்சிகளுக்கு இடையிலானதாக இருக்க வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ப சத்தியலிங்கம் தெரிவித்துள்ளார்.
தமிழரசு கட்சியின் கொழும்பு கிளை தலைவர் சி ரத்னவடிவேல் கடந்த வெள்ளிக்கிழமை ப சத்தியலிங்கத்திற்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருக்கிறார். அக்கடிதத்தில் தமிழ் மக்கள் பேரவையினால் தயாரிக்கப்பட்ட தீர்வு திட்ட வரைவு குறித்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினால் முன்னெடுக்கப்பட்டு வரும் பேச்சுவார்த்தைகள் அவரை முன்னிலைப்படுத்துவதையும் தமிழரசு கட்சியை பலவீனப்படுத்துவதையும் இலக்காக கொண்ட உபாயம் மாத்திரமே எனவும், ஆகவே இவ்விடயம் தொடர்பில் அவருடன் ஸ்ரீதரன் மற்றும் ஏனைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுப்பது தமிழர் நலனுக்கோ கட்சிக்கோ உகந்ததல்ல என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இதுகுறித்து சத்தியலிங்கம் தெரிவிக்கையில், தமிழர் பிரச்சினை என்று வருகிற போது அது பொதுவானதொரு விடயமாகும். எனவே தமிழர் பிரச்சினைக்கான தீர்வு குறித்து சகல தமிழ் தரப்புகளும் ஒன்றிணைந்துதான் செயற்பட வேண்டும். அதுவே எமது கட்சியின் நிலைப்பாடாகும். புதிய அரசியலமைப்பு உருவாக்கத்தின் போது தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளின் உறுப்பினர்கள் ஒருமித்து செயற்படுவதை இலக்காக கொண்டு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினால் முன்னெடுக்கப்பட்டு வரும் முயற்சியை வரவேற்கின்றோம். அது குறித்த பேச்சுவார்த்தைகளில் பங்கேற்பதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம். இருப்பினும் தமிழர்களுக்கான அரசியல் தீர்வு குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மாத்திரம் ஒன்றிணைந்து தீர்மானிக்க முடியாது. எனவே இவ்விடயத்தில் எட்டப்படும் இணக்கப்பாடு என்பது தமிழ் தேசிய கட்சிகளின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இடையிலானதாக அன்றி தமிழ் தேசிய கட்சிகளுக்கு இடையிலான இணக்கப்பாடாக இருக்க வேண்டும். இங்கு தனிப்பட்ட அரசியல் நலன்களுக்காக தமிழர் நலன்களை பகடைக்காயாக்க முடியாது. புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் என்று வருகிற போது ஏற்கனவே தயாரிக்கப்பட்ட வரைவு உள்ளடங்களாக மேலும் பல முன்மொழிவுகள் மற்றும் வரைவுகள் இருக்கின்றன. எனவே அவை அனைத்தையும் ஆராய்ந்து அவற்றில் உள்ள சிறந்த விடயங்களை உள்ளடக்கி எமது அடிப்படை கோட்பாட்டில் இருந்து விலகாமல் தற்கால சூழலுக்கு ஏற்றவாறான புதிய முன்மொழிவு ஒன்றை ஒருமித்து தயாரித்து அரசாங்கத்திடம் கையளிக்க வேண்டும் என தெரிவித்தார். தற்போதைய அனுர அரசின் மீது நம்பிக்கை வைத்து விரைவாக நீதியை நிலைநாட்டுமாறு கோருகின்றேன் என பிரகீத் எக்னலிகொடவின் மனைவி சந்தியா எக்னலிகொட வேண்டுகோள் விடுத்துள்ளார். சுயாதீன ஊடகவியலாளர் பிரகீத் எக்னலிகொட வலிந்து காணாமலாக்கப்பட்ட விவகாரம் தொடர்பில் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டுக்கு பின்னர் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகள் மற்றும் தற்போதைய நீதிமன்ற செயல்முறை ஆகியவற்றின் மீது எனக்கு முழுமையான நம்பிக்கை இருக்கின்றது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சுயாதீன ஊடகவியலாளர் பிரகீத் எக்னலிகொட காணாமல் ஆக்கப்பட்டமை குறித்த நீதிமன்ற வழக்கு விசாரணைகள் இன்னமும் நிறைவடையாத நிலையில் முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோட்டபய ராஜபக்சவின் உத்தரவுக்கு அமைவாக பிரகீத் எக்னலிகொட கடத்தப்பட்டு சுட்டுக் கொல்லப்பட்டார் என்று தன்னை முன்னாள் கடற்படை வீரர் என அடையாளப்படுத்தும் R P T P Prasanna Piyasantha அண்மையில் சுதா கிரியேஷன் எனும் தனியார் யூடியூப் தளத்திற்கு வழங்கிய நேர்காணலில் தெரிவித்திருந்தார். இதுகுறித்து நீண்ட காலமாக நீதியை கோரி போராடி வரும் பிரகீத் எக்னலிகொடவின் மனைவி சந்தியா எக்னலிகொடவிடம் வினவிய போது அவர் தான் அந்த நேர்காணலை பார்வையிடவில்லை என பதிலளித்தார்.
Prageeth Eknaligoda வலிந்து காணாமலாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டின் பின்னர் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் மிகச் சிறப்பான முறையில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டன. அந்த விசாரணைகள் மீது எனக்கு முழுமையான நம்பிக்கை இருக்கின்றது. அவற்றின் அடிப்படையில் நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்ட வழக்கு தற்போது நிலுவையில் உள்ளது. அவ்வாறு இருக்கையில் அந்த வழக்கு விசாரணைகளை துரிதப்படுத்தி நீதியை நிலைநாட்டுமாறு அரசிடமும் உரிய அதிகாரிகளிடமும் என்னால் கோர முடியுமே தவிர வேறு எதனையும் செய்ய முடியாது என சந்தியா எக்னலிகொட தெரிவித்தார். அத்தோடு கடந்த காலங்களில் தான் அரசிடமும் நீதிமன்ற கட்டமைப்பின் ஊடாகவே நீதியை கோரி வந்திருப்பதாக சுட்டிக்காட்டிய அவர் தற்போதைய புதிய அரசின் மீது நம்பிக்கை வைத்து அவர்களிடமும் நீதியை விரைவாக நிலைநாட்டுமாறு கோருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். கடந்த அரசாங்கங்களின் ஆட்சியின் போது நாட்டிற்கு வந்த தென்கொரிய மற்றும் ஆஸ்திரேலிய முதலீட்டாளர்களிடம் முன்னாள் அமைச்சர்கள் கப்பம் கோரியதால் தமது முதலீடுகளை கைவிட்டதாக நாட்டில் உள்ள தென்கொரிய மற்றும் ஆஸ்திரேலிய தூதுவர்கள் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்திடம் உத்தியபூர்வமாக முறையிட்டுள்ளனர். இவ்வாறு அவர்கள் கப்பம் கோரியதால் இலங்கைக்கான முதலீடுகளை இந்தியா மற்றும் வியட்நாமுக்கு கொண்டு சென்றதாகவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். அண்மையில் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்தை சந்தித்த தென்கொரிய தூதுவர் மியோன் லீ மற்றும் ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகர் போல் ஸ்டீவன் ஆகியோர் இந்த முறைப்பாடுகளை முன்வைத்துள்ளனர். இங்கு தென்கொரிய தூதுவர் மேலும் கூறுகையில், முத்துராஜ வெளியிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு குழாய் மூலம் எரிபொருளை கொண்டு செல்வதற்கு அழைக்கப்பட்ட திறந்த விண்ணப்பம் கோரலை தனது நாட்டைச் சேர்ந்த முதலீட்டாளர் வென்றதாகவும், ஆனால் தெரியாத காரணத்தால் திட்டத்தை செயற்படுத்த அனுமதி வழங்கப்படவில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார்.